விக்ரம் பிரபுவோட ரோலை நம்ம பேசி ஆகணும். ஏன்னா விக்ரம் பிரபு புலிகுத்தி பாண்டியிலேருந்து எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு. ஒரு அடிதடி ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கப்போ இவன் வேற மாதிரி அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருப்போம். அதில் லவ் அவருக்கு நல்லா செட் ஆயிருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா விக்ரம் பிரபு ரொம்ப காமாக கம்போஸ்டாக ஒரு மாசான commercial, slow motion, opening, BGM அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு கேரக்டர் நம்மளாவே வாழ்றாருல, அந்த எமோஷனு, அழுகிறது, நரமுடி, முடி கொட்டிடுமோ, ஒரு வயசாக வயசாக ஒரு 90s கிட்ட வரக்கூடிய ஃபீல், அப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கல்யாணம் ஆகிட்டாங்க, இதெல்லாம் உடச்சி அவர் நடிக்கிற ஒரு விதம் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த படத்தில் ரொம்பவே சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த வாரம் வந்த படத்தில் ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபிலிம் நீங்கள் பார்க்கணும். ஃபேமிலியோடு போய் உட்காந்து ஒரு படம் பார்த்து சிரிக்கணும், எமோஷ்னல் ஆகணும், நம்ம கூட இருக்கவங்களோட ஒரு அருமை புரிஞ்சு பாண்டிங்கில் அற்புதத்தோடு இருக்கணும், நம்மளை லவ் பண்ணுறவங்கள விட்டுறக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப்போட வேல்யூ தெரியணும், அப்பா அம்மாவோட வேல்யூ தெரியணும், மாமாவோட வேல்யூ தெரியணும், ஒரு குடும்பம்னா என்னன்னு தெரியணும். அதே நேரம் சொசைட்டிக்காக நம்ம வாழக்கூடாது, நம்ம கூட இருக்கவங்களுக்காக வாழணும் அப்படிங்கிற ஒரு நல்ல லவ் பேஸ்டு நல்ல ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் பார்க்கணும் அப்படின்னா எல்லாரும் லவ் மேரேஜ் போய் பாருங்கள். sean Roldan அவர் சொல்லி ஆகணும். sean Roldan மியூசிக் வந்து நம்மளுக்கு மனப்பாடம் ஆகுது, bgm மாசப்பட்டிருக்கு, அதெல்லாம் கிடையாது. படத்தோட படமாக ட்ராவல் பண்ணி அவர் போட்டிருக்க பிஜிஎம்ஸில் வரக்கூடிய அந்த புன்னகை, அந்த சிரிப்பு இருக்குல்ல, அதெல்லாம் அந்த படத்தில் வாழ வச்ச ஒரு விஷயமா இருக்குது. ஓவராலாக இந்த படத்தோட டீம் ஒர்க் கண்டிப்பாக இந்த வாரத்துக்கான ரிசல்ட் சொல்லும். லவ் மேரேஜ் நிறைய 90s கிட்டோட வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த படத்தை போய் பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் அரேஞ்ச் மேரேஜ் நடந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.